ஐயோ என்ன நடக்குதுங்க? எலிய புடியாடி நானும் அடிச்சிட்டு கடந்து போய் இப்போ எதிர்க்கு எதிர்க்கு நின்னுட்டு கிடக்காங்களே. ஐயோ இந்த சின்ன பொண்ணுக்கு ஏற்கனவே கோவம் வந்துச்சுன்னா குதிரை எடுத்துருவா. கோவத்துல அருவா கையில கொடுத்தாலும் அப்படியே அடிச்சு விடுவாளே. அவ்வளவு பெரிய கோவக்காரி. அவன் புருஷனையே ஊத்து ஊத்து பாக்குறாளே. இங்க என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. கோவத்துல கையில கிடக்கிறது எதையாச்சும் தூக்கி அடிச்சான்னா இந்த பயப்புல ஒரே அடியா மண்டையை போட்டுருவானே. இவ வேற குறு குருன்னு பாத்துட்டு கிடக்க வச்சுக்கணும் வாங்காம. என்ன பிரச்சனை தெரியல. எதுவும் தப்பா நடக்கிறதுக்கு முன்னாடி இவங்க சண்டையை நாம நிப்பாட்டணும். இல்ல வேண்டாம், நிறுத்துங்க. சொன்னா கேளுங்க, நிறுத்துங்க. சப்பா, கொஞ்ச தூரம் நடந்ததுக்கு மூச்சு இறைக்குது. ஒரு வழியா இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல நம்ம வந்தாச்சு. இனிமேட்டு சண்டை போட விடக்கூடாது.
ஏன் ஆச்சி, என்னாச்சு உனக்கு?
ஏடி, இங்க எவ்வளவு பெரிய பிரச்சனை உருவாகிறதுக்கு இருந்துச்சு. அது உருவாக்காம நான் தடுத்திருக்கேன் டி, தடுத்திருக்கேன். உடனே எனக்கு நன்றி சொல்லணும் பாத்துக்க.
பிரச்சனையா?
ஆமா, உன் புருஷனை நீ எப்படி பாத்துட்டு கிடந்த? கோவத்துல அப்படியே உன் மண்டைய குதிரை எடுத்து நான் போல இருக்கலாம் உனக்கு. அப்படித்தானே நீ அவனை பாத்துட்டு கிடந்த? இந்த பாரு, ஆயிரம் தான் கல்யாணம் ஆனாலும் புருஷன், புள்ளனாலும் புருஷன். உனக்கு பிடிக்கலன்றதுக்காண்டி வகுத்துல வரதுல உன் பிள்ளைக்கு அப்ப இல்லைன்னு ஆயிப்படுமா? இல்ல உன் கைத்துல தாலி கட்டுறதுக்கு தான் அத்தை இல்லைன்னு ஆயிப்படுமா? அப்படி எல்லாம் அந்த மனுஷனை பார்க்க கூடாது சொல்லிவிட்ட பாத்துக்க. இந்த பரடி உன் பாட்டி அனுபவத்துல சொல்றேன். அவ என்னதான் இருந்தாலும் புருஷன் மேல கோவம் இருந்தா கூட அதுக்குன்னு புருஷனை அடிச்சு நொறுக்க கூடாது சொல்லிவிட்டேன்.
ஏது புருஷனை பத்தி நீ பேசுறியா? என் தாத்தாவை பிடிக்காம அந்த ஆளுக்கு பாயசத்தை போட்டு ஒரு அடியா மேல அனுப்பினது நீ தானே?
ஆமாப்பா, அதெல்லாம் பழைய கதை, அதெல்லாம் பேசக்கூடாது பாத்துக்க. என் வாழ்க்கை வேற, உன் வாழ்க்கை வேற. எதுக்கு ரெண்டுத்தையும் ஒண்ணாக்குறவா? உன் தாத்தா ஒழுங்கா இருந்தா அந்த ஆளுக்கு நான் எதுக்கு பாயாசத்தை போட போறவா? அவன் இப்ப தலையெழுத்து பாதியிலே போனோன்னு இருக்கு. அதான் ஆத்தத்துல பாயாசத்துல கொஞ்சோண்டு ஒரு துளியோண்டு விஷத்தை கலந்தே பாவம் அந்த மனுஷன் உடனே போய் சேர்ந்துட்டாரு. இந்த சரி விடு, பழசுல கலராதுடி, யாருக்கு அதுல இருந்து உழுவு போகுது, கம்முனு கடை. இங்க பாருட்டி சின்ன பொண்ணு, அப்ப வேணாண்டி வேணாம், பிரச்சனை வேணாம் பாத்துக்க. என்னதான் உனக்கு பிடிக்காம நீ இந்த வீட்டுல கடந்தாலும் நீ பாடு உன் வேலை உண்டு உன் புள்ள உண்டுன்னு கடை. அதை விட்டுவிட்டு எதுக்கு அந்த மாப்பிள்ளை தம்பியை பார்த்து முறைச்சிட்டு கிடக்கவா? இந்த மாதிரி வானா சொல்லிவிட்டே சொல்லு. ஏற்கனவே அந்த மனுஷன் உனைய பார்த்து பயந்துட்டு கிடக்காரு. இப்படி எல்லாரும் அடிக்கிற மாதிரியா பார்த்துட்டு கிடக்குவா? இந்த மாதிரி சொன்னா கேளு, அதுல வானா, போ உள்ள போ.
உடனே லூச்சு படவி, என்னை பார்த்தா அடிக்கிற மாதிரி நான் பாத்துட்டு கிடக்கேன். எவ்வளவு அழகா ரொமான்டிக்கா பாத்துட்டு கிடக்கேன். அதுல உன் கண்ணுக்கு தெரியுதா பாரு.
என்னது ரொமான்டிக்கா அப்படின்னா?
அன்பா பாத்துட்டு கிடக்கான அர்த்தம் ஆச்சி.
என்ன பதில் இங்கிட்டு இருந்து வருது?
ஆச்சி, நாங்க சண்டை போற மாதிரி பாக்கல. நாங்க ஒரு அன்பா ஒரு அக்கறையா தான் பாத்துட்டு கிடந்தோம். எங்களுக்குள்ள இருந்த பிரச்சனை எல்லாம் காணாம போயிடுச்சு. சண்டை சரியாயி போச்சு.
அடங்கப்பன் தானே தன்னை தாமிரபரணியில தலைமுழுக மண்டே அன்னைக்கு யார் மண்டியாச்சும் ஓடியான்னு பார்த்தா சண்டை சாரையா போச்சுன்னு சொல்லியா? கேடி.
ஆமா கேள்வியாச்சி, எங்களுக்கு வந்து இந்த சண்டை எல்லாம் சரியா போச்சு. நான் அவரை புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்ப நாங்க சம்மதம் ஆயாச்சு.
என்னது சமாதானமா? அடியாய், வேற ஒரு பொண்ணு கழுத்துல தாலியை கட்டி உனக்கு துரோகம் பண்ண வருடி. உன் மாமன் சின்ராசுக்கு இன்னொரு சின்ன வீடு கேக்குது பாத்துக்க. உனக்கே தெரியாம இன்னொரு கல்யாணம் பண்ணிருக்கானே.
பரவாயில்ல விடு, இன்னும் ஒரு 10 கல்யாணம் கூட பண்ணட்டும், பாத்துக்கலாம்.
நீயா நீயா நீ எப்படி சொல்றுவா? ஏடி, நீ என்ன கனவு உலகத்துல இருக்கியா நிஜ உலகத்துல இருக்கியாடி? அட கடவுளே, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதே. மண்டையில முடிதான் சொல்லு பார்த்தா இப்ப மூளை கூட ஞாபகம் போயிடுச்சு போலுக்கு. ஏடி, இவ நீ என்னடி சொல்றுவா? நேத்துக்கு வரைக்கும் எப்படி இருந்தா இப்ப இன்னைக்கு நட இப்படி இருக்கவா?
அதெல்லாம் அப்படிதான் ஆச்சி. கால் மணி நேரமும் ஒரே மாதிரி இருக்குமா? கடந்து போயிட்டே இருக்கிற மாதிரி நாமளும் போயிட்டே இருக்க வேண்டியதியா? பிரச்சனை நம்ம கூடவே இருக்குமா? நாமளும் அதை கடந்து போயிட்டே ஆகணும். நீ தானே அடிக்கடிக்கு ஒண்ணு சொல்லுவ, மனசு போற இடத்துக்குலாம் நாமளும் போகணும்னு. அப்பதானே வாழ்க்கை நல்லா இருக்கும்.
இருந்தாலும் வா வாயிலிருந்து இதை நான் எதிர்பார்க்கலடியா. அப்ப உங்க ரெண்டு பேரும் இருக்கிற சண்டை வந்து சரியா போச்சா? சமாதானம் ஆயிடுச்சா?
ஆமா ஆச்சி, இப்ப நாங்க சந்தோஷமா இருக்கோம், போதுமா?
என்னடா இது, தலையும் புரியல, வாலும் புரியல, கையும் புரியல. சரி, ஒரு தடவைக்கு பல முறை யோசனை பண்ணி தான் இந்த முடிவு எடுத்திருக்குவா.
ஐயோ ஆச்சி, ஆமா ஆமா ஆமா. இந்த பாரு, என் புருஷன் நல்லவருன்னு யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சா போதும், அவ்வளவுதான். நான் அவரை புரிஞ்சுக்கிட்டே ஏத்துக்கிட்டே அவ்வளவுதான், பிரச்சனை முடிஞ்சிச்சு. மறுபடியும் இது முதல்ல இருந்து யாரும் ஆரம்பிக்க வேண்டாம், ஓகேவா?
ஆ, okay okay.
என்னது பிரச்சனை சரியாயி போச்சா? எப்படி? How it is possible? நம்மளே அறியாம இந்த வீட்டுல ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது நடத்தியா இவங்கக்குள்ள இருந்த சண்டை சரியாயி போயிருக்கு. இல்லாட்டி இவங்க கண்டிப்பா ஒண்ணு சேர்ந்திருக்க வாய்ப்பே இல்லையே. என்னன்னு போய் கண்டுபிடிப்போம்.
என்ன ஆச்சு அப்படி பாக்குறீங்க?
இங்க பார்வை தம்பி, நீ என்ன பண்ணியோ இல்ல அவ எதை பார்த்தாலும் எனக்கு தெரியாது பாத்துக்க. ஆனா ஏதோ அவ வந்து மனசு வந்து சரியாயி வந்திருக்கா, அவ விருப்பம். இதுக்கு மேல அவ வாழ்க்கையில நான் குறுக்கிட விரும்பல. உங்க அம்மாவா மருமகளை ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க மனசு மாறினாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது பாத்தீங்க. இருந்தாலும் சின்ன பொண்ணு மனசு மாறிவிட்டா உடனே அவளுக்கு மன மறுபடியும் ஏத்துக்கிட்டால, அதுவே எனக்கு சந்தோஷம். அவ வயித்துல இருக்கிற பிள்ளையோ உங்க வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். அதுக்கு தொல்லையா அவங்க அம்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டேன். இருந்தாங்கன்னா மறுபடியும் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது சொல்லிவிட்டேன்.
ஐயோ ஆச்சி, அதெல்லாம் எதுவும் நடக்காது. சின்ன பொண்ணு குழந்தையே பாத்துக்கிறது தானே என் முழு நேரம் வேலையே. அதை விட்டுட்டு நான் என்ன செய்ய போறேன் சொல்லுங்க பாப்போம்.
என் கண்ணைய இல்ல இல்ல என் பொண்ணையா நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிற மாப்பிள்ளை தம்பி, நீ தான் மறுபடியும் அவளை நல்லபடியா பாத்துக்கிட்டு சொல்லிவிட்டேன்.
அழுவாதீங்க ஆச்சி, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
சமதி, வாங்க வாங்க, கரெக்டான இடத்துல வந்திருக்கீங்க. இங்க நடந்த ஒரு நல்ல விஷயத்தை கேட்டுட்டு போங்க.
அப்படியா? என்ன விஷயம் சம்மந்தி?
என் பேத்தி அவன் மனதை மாத்திக்கிட்டு உங்க பிள்ளையோட சேர்ந்து வரதுக்கு முழு மனசோட சம்மதம் தெரிவிச்சுட்டான். அவங்களுக்குள்ள இருந்த சண்டை இப்ப சரியாயி போச்சு பாத்துக்கிடுங்க.
என்ன அப்படியா? இதுக்காக தானே இத்தனை நாள் காத்துட்டு கிடந்தேன். எவ்வளவு பெரிய நல்ல செய்தி சொல்லியிருக்கீங்க சம்மந்தியம்மா. உங்க வாய்க்கு சக்கரத்தையே போடணும்.
சக்கரையா? ஐயோ சமதி, சக்கரையா எனக்கு சாப்பிட பிடிக்காது பாத்துக்கங்க. அதுக்கு பதிலா சாப்பிடறதுக்கு வேற ஏதாவது செஞ்சு கொண்டாடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை ஆச்சி, நானே செஞ்சுட்டு பாத்துக்க.
நீயா எப்படி செஞ்சுவா?
எங்களுக்குள்ள சண்டை சரியாகி எவ்வளவோ நேரம் ஆச்சு. இவளுக்கு பிடிக்குமேனு பால் பாயாசம் ஜவ்வரிசியில போட்டு முந்திரி ஏலக்காய் பாதாம் பிஸ்தா அப்படின்னு எல்லாத்தையும் தட்டி போட்டு சூப்பரான ஒரு பாயாசம் வச்சிருக்கேன். நான் போய் கொண்டு வரேன், எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம்.
அவ என்னது பாயாசமா?
பதறாத ஆச்சி, இது அந்த பாயாசம் இல்ல, இது வேற பாயாசம், உடம்புக்கு ஆரோக்கியமான பாயாசம், சரியா?
அடி பாய் மாவள, பாயாசமே செஞ்சு வச்சிருக்கேன். அப்ப இத பாட்டி நான் தான் லேட்டா? நீங்க சண்டை போடுறதே நினைச்சுக்கிட்டு உங்களை சமாதானப்படுத்தலாம்னு நடுவுல வந்து நின்னு கடைசியில தானே தெரியுது நீங்க ரெண்டு பேரும் ரொமான்டிக் லுக்ல கடந்திருக்கீங்க. சரி சரி சரி.
அதான் சிவ பூஜையில கரடி நொஞ்ச மாதிரி கரெக்டா வந்து நின்னுட்டியே, அப்புறம் எதுக்கு அதை வேற பேசிக்கிட்டு கிடக்க?
என்னது நான் கரடியா? அடி பாவி, இருடி இந்த வரண்டி.
ஐயா சின்னராசு, ரொம்ப சந்தோஷப்பா. நீ சின்ன பொண்ணு ஒண்ணு சேர்ந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் பாத்துக்க. ஆமா, என்ன பண்ணி சின்ன பொண்ணுவை சமாதானப்படுத்தின? ஏன்னா நாங்க எவ்வளவோ பேசியோம், அவ ஒத்து வரலையே.
அதான்ப்பா எனக்கும் ஒண்ணுமே தெரியல. காலையில வரைக்கும் கோவப்பட்டு பேசிட்டு கிடந்தா. நானும் வெளியே கிளம்பி போயிட்டு வீட்டுக்கு வரேன். எனக்காண்டி பூ கொத்துலாம் வாங்கி வச்சு என்னை புரிஞ்சுக்கிட்டுன்னு சொன்னாப்பா. எனக்கும் அதுக்கு மேல எதுவும் கேட்க தோணல. நானும் சரின்னு சந்தோஷமாயிட்டேன்.
நீங்க ரெண்டு பேரும் இப்படியே சந்தோஷமா 100 வயசுக்கு வாழணும். அது நாங்க இங்க கண்ணால பாக்கணும்ப்பா. அதுதான் எங்களோட ஆசையே கூட.
அதுக்கு முதல்ல நீ உன் வாயை மூடிக்கிட்டு இருந்தாலே அவங்க நல்லா தான் இருப்பாங்க.
என்னங்க?
இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
எப்பா சின்ராசு.
சொல்லுங்கம்மா.
ஒண்ணும் இல்லப்பா. இதுக்கப்புறமாச்சும் உன் வாழ்க்கை நல்லபடியா அமையணும். உன் வாழ்க்கையில இந்த அம்மா காரி குறுக்க மறுக்க வந்து குட்டை குழப்பி விட்டுட்டா. இனிமேட்டாச்சு நீ உன் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா வாழணும்ப்பா. அது என் ஆசை.
அப்படின்னா அதுக்கு முதல்ல நீங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்களா ஒரு குடும்பம், அவங்கள இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்.
அதை பத்தி நீ ஒன்றும் கவலைப்படாத. அதுக்கான முயற்சியில தான் நான் அம்மா முழு நேரமா ஈடுபட்டு கிடக்கேன். எப்படியாச்சும் அந்த 3 பேத்தையும் இந்த வீட்டை விட்டு நான் அனுப்பிடுறேன். அதை பத்தி நீ ஒரு கவலையும் படாத, சரியா? உன் பொண்டாட்டியோட நீ சேர்ந்து வாழ சந்தோஷமா, அதுவே அம்மாக்கு போதும். சமந்தி இந்தாங்க எடுத்துக்கோங்க.
என் மருமக கையால சாப்பிட்டே பல மாச கணக்கில் ஆகுது. மறுபடியும் அவர் கையால மறுபடியும் சாப்பிடறதுக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
சின்ன பொண்ணு பாயசம் பார்க்கும்போதே படு அட்டகாசமா இருக்கும்னு தெரியுது. எனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சிருக்கேன். Thank you. சாப்பிடுங்க.
ஐயா சமந்தியம்மா, அப்ப உங்களுக்கு போட்டு கொண்டு வரலையா? சரி இந்தாங்க பிடிங்க. இந்தாங்க சமந்தியம்மா, நீங்க இதை சாப்பிடுங்க, நான் போய் வேற ஒண்ணு போட்டு கொண்டு வரேன்.
ஆச்சி நில்லு. இந்த பாயசத்தை அவங்களுக்கு கொடுக்காத. உனக்கு வந்து சாப்பிடுறதுக்கு தான் நான் போட்டு கொண்டாந்துருக்கேன். அவங்களுக்கெல்லாம் கிடையாது. நீ ஒரு ஆள் மட்டும் சாப்பிடு.
அதுக்கு என்ன சமந்தி, நான் போய் உள்ளே போட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
போதும் நிப்பாட்டுங்க. எங்கேயும் போற வேலை வச்சுக்காதீங்க. நான் செஞ்ச பாயத்தை நீங்க ஒன்றும் சாப்பிட தேவையில்லை. சின்ன பொண்ணு என்ன கட்டின பாவத்துக்காக நீங்க பண்ண எல்லாத்தையும் நான் மறந்துட்டு போன போதுன்னு மன்னிச்சு மறுபடியும் உங்களை புருஷனை ஏத்துட்டேன். அதுக்காக அடுத்து உங்களை, அதுவோ உங்க அம்மாவை நான் ஏத்துப்பேன்னு ஒரு நாள் நினைக்காதீங்க. அவங்க பேசுனது செஞ்சது எதையுமே என்னால மறக்க முடியாது. அவங்கள கொஞ்சம் நஞ்சு பேசியிருக்காங்க அவ்வளவு சீக்கிரத்துல மறக்கிறதுக்கு. அவங்க வேணா என்னைய மருமகளேன்னு கூப்பிடலாம். ஆனா நான் ஒரு நாள் அவங்கள என் மாமியாரை ஏத்துக்கவும் மாட்டேன், மதிக்கவும் மாட்டேன். இந்த வீட்டுல மத்தவங்களுக்காக நான் எது வேணாலும் செஞ்சு கொடுப்பேன். ஆனா அவங்களுக்காக ஒரு நாளும் மறுநாளும் செய்ய மாட்டேன்.
மருமவ இன்னும் என் மேல கோபத்தான் இருக்க போல, அதனால இப்படி கோவத்துல கொந்தளிக்கிறா. பரவாயில்லம்மா பரவாயில்ல, நீ ஏதோ சமைச்சு எனக்கு கொடுக்க கூட வேணாம், பரவாயில்ல விடு, நான் பாத்துக்கிறேன். நானே பழைய சோறு ஏதாச்சும் இருந்தா கூட போட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
உங்க பையனுக்கு ரெண்டாவது கல்யாணம் இல்ல, விட்டா மூணாவது கல்யாணம் கூட பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் தானே நீங்க. பணம் என்ன ஒரு பேச்சு, பணம் இல்லைன்னா ஒரு பேச்சு. நிமிஷத்துக்கு நிமிஷத்துக்கு உங்களால மட்டும் எப்படிதான் மனசை மாற முடியுதோ தெரியல. உங்க மூஞ்சியை பார்க்கவும் பிடிக்கல, எனக்கு பேச பிடிக்கல. என்கிட்ட பேசவே முயற்சி பண்ணாதீங்க சொல்லிவிட்டேன். இனிமேட்டு என் கையால ஒரு பச்சை தண்ணி கூட உங்களுக்கு மொண்டு தர மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. என் பக்கத்துல கூட வர வேலை வச்சுக்காதீங்க. உங்களை பார்த்தாலே எரியுது.
யாடி அந்த அம்மாதே பழசெல்லாம் பண்ணது தப்பு, மறந்துடு சாரின்னு கேட்டுச்சுலடி, அப்புறம் என்னடி?
போது நிப்பாட்டாச்சி. நான் அவ்வளவு சூடு சொன்ன இல்லாத ஜடம் கிடையாது. யார் என்ன பேசினாலும் கண்டுக்காம இருக்கிறதுக்கு. இந்த பாரு, வாயால ஒரு முறை வார்த்தை விட்டுட்டுனா மறுபடியும் அதை வாங்க முடியாது. இந்த அம்மா பேசுறது கொஞ்சமா நெஞ்சமா சொல்லு பாப்பா. அவ்வளவு ஏன் இந்த வீட்டுக்கு ரெண்டாவதா ஒரு மருமகளை கொண்டு வந்தாங்களே, அவ மட்டும் தங்கம் வைரம்னு நகையை கொண்டு வந்திருந்தா இன்னைக்கு நாம இந்த வீட்டுல இருந்திருக்க முடியாது. கவரிங்க கொண்டு வர போய் தானே நம்ம காலில் வந்து மறுபடியும் மருமகளை ஊந்துட்டு கிடக்காங்க.
வாஸ்தவான பேச்சுதான். ஏமாடி தப்புதாம்மா, தப்புதான், நான் இல்லைன்னு சொல்லல. அத நான் வந்து இப்ப பட்டு அனுபவிச்சுட்டேனே, அதுக்கான பலனை அனுபவிச்சுட்டு இருக்கல, அப்புறம் என்னம்மா?
உங்க வீட்டுக்காரர் ரெண்டாவது கல்யாணம் பண்ண உடனே சொன்ன உடனே உங்க மனசு எப்படி துடிச்சுது? அப்படித்தானே என் மனசு துடிச்சிருக்கோ. இத்தனைக்கும் வயித்துல எனக்கு ஒரு பிள்ளை வேற இருக்கு. அப்படி இருந்தா உங்க பிள்ளைக்கு இன்னொரு பொண்ணை வேற பார்த்து கட்டி வைக்கிறீங்க. அவ்வளவு சீக்கிரத்துல விட்டுருவேன் நான் உன்னைய. நானும் என் புருஷனும் இந்த வீட்டுல இருக்கணும்னா அதுக்கு நீங்க முதல்ல எங்க வாழ்க்கையில உள்ள வராதீங்க சொல்லிவிட்டேன். உன்னா 10 மாசம் சுமந்து பெத்தேன், 10 மாசம் சுமந்து பெத்தேன்னு சொல்றீங்களே, நீங்க ஒன்னும் புண்ணாக்கு மட்டும் சுமக்கல, புள்ளைய தானே சுமந்தீங்க. அதே புள்ளைய தான் நானும் சுமக்கிறேன். கொஞ்சம் கூட ஒரு ஈவு இறக்கணும் எதுவுமே இல்லாம போடி வெளியேற சொல்லி என்னை துரத்தி விட்டுட்டு உங்க பிள்ளைக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணீங்களே. ச்சே, நீங்களாம் ஒரு பொம்பளையா? முதல்ல நீங்களாம் ஒரு அம்மாவா? இப்படி செய்வீங்களா சொல்லுங்க பாப்போம். உங்களுக்கே 3 வருஷம் கழிச்சு தானே பிள்ளை பிறந்துச்சு. அப்படி இருந்து எனக்கு பிள்ளை இல்லைன்னு ஒரே காரணத்துக்காண்டி எப்படி ஒவ்வொரு வார்த்தையும் ஊசி வச்சு குத்துற மாதிரி குத்திக்கிட்டே கிடந்தீங்க. அந்த கஷ்டம் எல்லாம் எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? அடுத்தவங்க பேசியிருந்தா கூட அமைதியா விட்டுருப்பேன். ஆனா சொந்த அத்தைக்காரி எல்லா பிரச்சனையும் அனுபவிச்சுக்காரி நீங்களே அப்படி இருந்து என்னைய பேசுனீங்களே, அப்ப எனக்கு எப்படி இருக்கும்? ஒரு பொண்ணோட வலி என்னன்னு இன்னொரு பொண்ணுக்கு தெரிய வேணாமா? சொல்லுங்க பாப்பா.
கரெக்டு.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு வாயில வரதெல்லாம் பேசி விட மாத்துக்குங்க. ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிடுங்க. என் கண்ணு எதிரே வந்து நிக்காதீங்க. ஏதோ போனா போது என் புருஷனோட அம்மாவனு கொஞ்சம் நஞ்சம் மரியாதை வச்சிருக்கேன், அதையும் கெடுத்துக்காதீங்க சொல்லிவிட்டேன்.
எனக்கு எனக்கு நீங்க பாத்துட்டு அமைதியா இருக்கீங்க. அவ பாட்டுக்கு என்னென்னமோ பேசிட்டு இருக்கா, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அவ சொல்றதெல்லாம் சரிதானே, இதுல நான் என்னத்த சொல்ல முடியும்?
சரிங்க சரி, யாரும் என்னையும் புரிஞ்சுக்க வேணாம், எதுவும் என்கிட்ட சொல்லவும் வேணாம், விடுங்க. நான் தானே உங்களுக்கு தொல்லையா இருக்கேன், விடுங்க போறேன்.
என்னங்க பாயாசம் பிடிக்கணும்னு சொன்னீங்களே, அப்புறம் என்ன கையில வச்சு பாத்துட்டு இருக்கீங்க? சாப்பிடுங்க.
எமாடி மருமவளே, என்னடா இது இப்படி சொல்றேன்னு நினைச்சுக்காத. இருந்தாலும் கொஞ்சம் அவளுக்கு நீ பாவ மன்னிப்பு குடுக்கலாமோன்னு என் மனசு சொல்லுது.
அவங்க தப்பு பண்ணா நீங்க வேணா போய் மன்னிச்சிடலாம். ஏன்னா அவங்க உங்க பொண்டாட்டி. மத்தபடி அவங்க ஒண்ணும் எனக்கு அம்மா கிடையாது. உங்க பிள்ளைக்கு தானே அம்மா, நான் எதுக்கு மன்னிக்கணும்?
சரிம்மா சரி, நீ எதுவும் கோவப்படாத. எதுக்கு இப்படி கோவப்பட்டு கிடக்க? விடு விடு, எது வந்தாலும் அப்புறம் மன்னிக்கு பாத்துக்கலாம். இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதை பத்தி பேச வேண்டாம். விடுங்க விட்டுடுங்க, பிரியா விடுங்க. நீ ஏன் இப்பதான் சந்தோஷமா இருக்க? உன் சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி நாங்க எதுவும் பண்ண மாட்டோமா? சரியா? விட்டுடு விட்டுடு.
சின்ன பொண்ணு சரி விடு, இனிமேட்டு அம்மா உன் விஷயத்துல எதுலயும் தலையிட மாட்டாங்க, அதை நான் பாத்துக்கிறேன் சரியா? நீ கோவப்படாத. நீ கோவப்படுறதுனால நம்ம குழந்தைக்கு தான் சின்ன பொண்ணு பிரச்சனை. கோவப்படாத ப்ளீஸ். கோவப்படுற மாதிரி தானே உங்க அம்மா பண்றாங்க. சரி, அதுதான் அவங்க புறப்பட்டு போயாச்சுல, இன்னும் எதுக்கு அவங்கள பத்தி பேசிட்டு இருக்க? பாயசத்தை குடி.
கேட்டி மஞ்சுளா, இந்த மடிச்சு வச்ச துணியெல்லாம் எடுத்து வைக்க சொல்லி எவ்வளவு நேரம் ஆகுது? நீ பாட்டுக்கு என்னத்தையோ பண்ணிட்டு கிடக்கவா? இது கூட உன்னால எடுத்து வைக்க முடியாதா? ஏமா துணியை மடிச்சு வைக்க தெரியுது, உனக்கு எடுத்து வைக்க தெரியாதா? இதுல ஒரு வேலைன்னு என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்க. ஆமாம் டி, எதை சொன்னாலும் கூட கூட பேசு. மனசுல என்ன பெரிய மகாராணி நினைப்பு. ஆமாண்ணா மகாராணி தான், போ. உன்ன சொல்லி தப்பு இல்லை, எல்லாம் உங்க அப்பனை சொல்லணும். உங்க அப்பா கொடுக்குற திமிர்ல தான் இப்படி ஆடிட்டு கிடக்க.
அஞ்சலி, இங்க என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது.
ஒன்னும் சொல்லலையே, மடிச்ச துணியெல்லாம் அப்படியே கிடக்க, எடுத்து வைக்கலன்னு கேட்டேன்.
அது இல்ல, இந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. நேத்து வரைக்கும் புருஷன் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா அந்த சின்ன பொண்ணு, இன்னைக்கு புருஷன் கூட சேர்ந்துக்கிட்டு கொஞ்சம் கொலாவிட்டு கிடக்கான். குடும்பமே அங்க உட்காந்துக்கிட்டு பாயசத்தை குடிச்சிட்டு கிடக்காங்க. ஆனா நீங்க ரெண்டு பேரும் இங்க பாவம் போல உட்காந்துக்கிட்டு ஒருத்தர் முடிஞ்சு ஒருத்தர் பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
அதுக்கு நாங்க எதுக்கு செய்ய முடியும்? அவங்க தான் நமக்கு எதுவுமே தர மாட்டேங்கிறாங்களே. பாயாசம் கொடுத்தா நாங்களும் தான் குடிப்போம்.
மொண்ணாங்கட்டி மொக்கு சாம்பிராணிகளே, அந்த சின்ன பொண்ணு மனசு எப்படி மாறுச்சு?
எப்படி?
அவளுக்கு ஏதோ ஒரு உண்மை தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் அவன் மனசும் மாறி இருக்கு. உங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் ஏதோ பண்ணிருக்கீங்க.
எப்பா, நானே அந்த கேள்வியை எதுவும் பண்ண முடியலையே யோசனை பண்ணிட்டு இருக்கேன். நான் போய் என்னப்பா பண்ண போறேன்?
அஞ்சலி,
எதுக்கு இப்படி பேசுறீங்க? எனக்கு என் பொண்ணோட வாழ்க்கை தான் முக்கியம். நான் போய் உண்மையை சொல்லியிருப்பீங்கன்னு நினைக்கிறீங்களா? இந்த பாருங்க, நம்ம பொண்ணோட வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம். அந்த பொண்ணு எப்படி போனா எனக்கு என்ன சொல்லுங்க பாப்போம். நானும் எதுவும் சொல்லலையே.
உண்மை என்னன்னு கூடிய சீக்கிரம் வெளிச்சத்துக்கு வரும், அப்ப இருக்கு. ஏய் மஞ்சுளா, உன்னை என்ன பண்ண சொன்னா நீ என்ன பண்ணிட்டு கிடக்க?
என்னப்பா பண்ண சொல்றீங்க? அந்த கேள்வியை எதுவும் பண்ண முடியலையே, நானே என்ன பண்றதுன்னு தெரியாம யோசனை வராம உட்காந்து கிடக்கேன்.
இங்க பாரு, ஆத்துல மீன் பிடிக்க போனா பெரிய மீன் மாட்டணும்னு ஆசைப்படக்கூடாது. முதல்ல சின்ன மீனை பிடிக்கணும், அப்புறம் பெரிய மீனை பிடிக்கணும். அதுக்கு முதல்ல உன் புருஷனை உன் கைக்குள்ள வர வழியே பாரு. அதுக்கப்புறமாட்டிக்கு அந்த கேள்வி எல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது. உன் புருஷனுக்கு என்னென்ன பிடிக்கும் என்னென்ன செய்யணும்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி செய்யு. அப்பத்தியா அவன் மனசும் மாறி உன்னைய புரிஞ்சுப்பான். அது விட்டுட்டு இப்படி புண்ணாக்கு மூட்டை மாதிரி உக்காந்து கிடக்க.
வெண்ணியை எப்படி வைக்கிறதுன்னு புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு கிடக்கா. இவளா அவனுக்கு பிடிச்சதெல்லாம் செய்ய போறா? வேற மதிக்கியா?
அடியே, நீ எல்லாம் அம்மாவா? சும்மா உட்காந்து கிடக்க. அவளுக்கு என்னென்ன எது எது எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுக்கலாம்ல.
சொன்னா மட்டும் அவ்வளவு சீக்கிரத்துல அவ புத்திக்கு என்ன உரைக்க போகுது? உங்க பொண்ணு உங்களை மாதிரி.
என்னது?
இல்லைங்க, எல்லாத்தையும் ஒரே நல்லா சொல்லி கொடுத்தா அவளுக்கு புரியாதுல்ல. கொஞ்சம் கொஞ்சமா தான் சொல்லி கொடுக்கணும்.
சீக்கிரமா சொல்லி கொடுத்து தொலை. உங்களெல்லாம் வச்சுட்டு என்ன பண்றதுன்னே தெரியல. தொல்லையாகுது எனக்கு.
சரிங்க சரி, நான் சொல்றேன், நீங்க போங்க.
மண்டியா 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 ஆட்டுங்க. சரியான மொக்கு சாம்பியான இருக்கு. அம்மாலும் மகளும் சேர்ந்துட்டு உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியல.
என்ன பண்றது? உங்க பொண்ணு உங்களை மாதிரி. என்னடி பாத்துட்டு கிடக்குவா? இந்த துணியை கொண்டு போய் அலமாரியில வை. வா.